கடைசி தீபாவளி பத்தாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை பரிசுகளை அள்ளி வீசும் திமுக..இன்ப அதிர்ச்சியில் உடன்பிறப்புகள். திமுக ஆட்சி என்பது உருட்டுக்கடை அல்வா என அல்வா பாக்கெட்டை காட்டினார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவர் திமுகவுக்கு அல்வா பாக்கெட்டை காட்டவில்லை, கட்சியினருக்கு தீபாவளி பரிசு கொடுக்காமல் தந்த அல்வா என உள்ளுக்குள் புகைகின்றார். தீபாவளி பண்டிகையொட்டி திமுகவில் வார்டு செயலாளர் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை தலா பத்தாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை அள்ளி வழங்கப்பட்டு வருகிறது. பத்து ஆண்டுகளுக்கு பின் திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம். எல். ஏ.க்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தங்கள் கட்சியினருக்கு பெரிய அளவில் எந்த உதவிகளும் செய்யவில்லை. திருமணம் உள்பட வீட்டில் நடக்கும் சுப காரியங்களுக்கு அழைத்தால் இரண்டாயிரம் ரூபாய் மொய் வைத்து சென்றனர். ஆனால் விசேஷ வீடுகளுக்கு வரும் அவர்களுக்காக சால்வை, வரவேற்பு என கட்சியினர் பல மடங்கு கூடுதல் செலவு செய்து வந்தனர். வெற்றி பெற உழைத்தவர்களை கண்டு கொள்ளாததால் விரக்தியிலிருந்து வந்தனர். வார்டு முதல் மாவட்டம் வரை பல பொறுப்புகளிலுள்ள கட்சியினர் அதிருப்தியில் இருந்ததை முதல்வர் ஸ்டாலின் மருமகன் நடத்தும் பெண் ஆய்வு நிறுவனம் வழியாக கட்சி தலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த ஆட்சியின் கடைசி தீபாவளி சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே உள்ளதை மனதில் வைத்து தீபாவளியையொட்டி அனைத்து அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம். எல். ஏ.க்களுக்கு கட்சி தலைமை பரிசுகளை அள்ளி வழங்க அறிவுறுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து வார்டு அளவிலிருந்து மாவட்ட நிர்வாகிகள் வரை கவனிப்பு பணி வேகமாக நடந்து வருகிறது. பகுதி பிரதிநிதிகள், துணைச் செயலாளர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், வார்டு செயலாளர், மாவட்ட பிரதிநிதிகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. பகுதி, ஒன்றிய செயலாளர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பேரூர், மாநகர, மாவட்ட அளவில் கட்சி நிர்வாகிகளுக்கு தலா ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இளைஞரணி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளுக்கு பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பரிசு பொருட்களாக பட்டாசு, இனிப்பு, வேஷ்டி சட்டை, கிரைண்டர், ஜார் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கட்சி நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசு கொடுத்து வரவிருக்கும் தேர்தல் பணிகளை தொய்வின்றி பார்க்க ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது திமுக தீபாவளிடா என உற்சாகமடைந்து வருகின்றனர் உடன்பிறப்புகள். திமுகவினர் தீபாவளி பரிசுகளால் உற்சாகமடைந்து வரும் அதேவேளை அதிமுகவினர் தங்கள் கட்சி கண்டுகொள்ளவில்லையே என்கிற விரக்தியில் உள்ளனர். நேற்று சட்டசபையில் திமுக ஆட்சி என்பது உருட்டுக்கடை அல்வா என அல்வா பாக்கெட்டை காட்டினார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவர் திமுகவுக்கு அல்வா பாக்கெட்டை காட்டவில்லை, கட்சியினருக்கு தீபாவளி பரிசு கொடுக்காமல் அதிமுகவினருக்கு தந்த அல்வா என பலரும் உள்ளுக்குள் புகைந்து வருகின்றனர்.